அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் பார்த்திங்கன்னா, ஐசிஐசிஐ நிறுவனம் ஒரு பெரிய மிகப்பெரிய நிறுவனம். அது ஒரு 15 ஸ்டாக்கில் ரெக்கமெண்ட் செய்துள்ளது. அது இல்லாமல் டார்கெட்டு ப்ரைஸு நிர்ணயித்துள்ளது. அதை வந்து பார்ப்போம். அதற்கு முன் நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. இது ஃபுல்லாக ஒரு எஜுகேஷன் பர்பஸ் தான். அதே சமயத்தில் நான் காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. இது வந்து நீங்கள் சுய ஆய்வு செய்து பல தகவல்களை தெரிந்து கொண்டு மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும் ஷேராக இருக்கட்டும் வாங்குங்க. அதுதான் சால சிறந்ததாக இருக்கும். இப்போ ஐசிஐசிஐ செக்யூரிட்டி நிறுவனம் ரெக்கமெண்ட் செய்துள்ள முதல் பங்கு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு. இது ஒரு ப்ரைவேட் செக்டார் பேங்க்கு, மிகப்பெரிய வங்கி. இது 15 to 18% உயரும் என அந்த நிறுவனம் கணித்துள்ளது. கரண்ட்டு ப்ரைஸ் வந்து தோராயமாக 1000 ரூபா இருக்குது. இதனுடைய டார்கெட் வந்து 1150ஆக நிர்ணயம் செய்துள்ளார்கள். இது நிஃப்டி 50யில் இருக்குங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 15,40,550 கோடி. இதனுடைய செக்டார் பிஇ வந்து பார்த்தீங்கன்னா 20.73, share பிஇ வந்து 21.29. எனவே இது ப்ரைஸ் வந்து ஒரு ஆவரேஜ் ப்ரைஸில் இருக்குது. அதுக்கு அடுத்த நிறுவனம் வந்து எல்என்டி. இது வந்து 19% உயரும் என அந்த நிறுவனம் கணித்துள்ளது. கரண்ட் ப்ரைஸ் தோராயமாக வந்து 4000லேருந்து 4100 ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. டார்கெட் ப்ரைஸ் வந்து 4500. இந்த தொழில் பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் அண்டு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில்களை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 5,73,073 கோடி. இதனுடைய செக்டார் பிஇ 32.62, share பிஇ 34.94. இதனுடைய ப்ரைஸ் வந்து ஆவரேஜ் ப்ரைஸாக தான் இருக்குது. இது வந்து நிஃப்டி 50 இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா டாட்டா பேட்டன் இந்தியா. இது வந்து 31% உயரும் என அந்த நிறுவனம் கணித்துள்ளது. கரண்ட் ப்ரைஸ் வந்து 2600 to 2700ஆக ட்ரேட் ஆகி கொண்டிருக்குது. டார்கெட் ப்ரைஸ் வந்து 3560ஆக ஃபிக்ஸ் செய்துள்ளார்கள். தொழில் வந்து ஏரோஸ்பேஸ் அண்டு டிஃபென்ஸ் செக்டாரில் இது தொழில் செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. இது முழுக்க முழுக்க டிஃபென்ஸ் துறையை நம்பி இருப்பது தான் இதனுடைய மைனஸ் பாயிண்ட்டு. அதுக்கு அடுத்தது நிறுவனம் நாலாவது நிறுவனமாக ஏஐஏ இன்ஜினியரிங். இது 23% உயரும் என டார்கெட்டு ஃபிக்ஸ் செய்துள்ளார்கள். இதனுடைய தொழில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் அண்ட் இண்டஸ்ட்ரியல் எக்யூப்மெண்ட் தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து தோராயமாக 3750லேருந்து 3900 வரை உள்ளது. டார்கெட் ப்ரைஸாக 4060ஆக ஃபிக்ஸ் செய்துள்ளார்கள். அஞ்சாவது நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிரீன் லேம் இண்டஸ்ட்ரீஸ். இது வந்து 15% உயரும் என கணித்துள்ளார்கள். கரண்ட் ப்ரைஸ் வந்து 250 டு 260ஆக உள்ளது. டார்கெட் வந்து 300 ரூபாயாக ஃபிக்ஸ் செய்துள்ளார்கள். இது வந்து லேமினேட் அண்ட் டெக்கரேட்டிவ் தொழில்களை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். செக்டார் பி வந்து 57.06, share பி வந்து 203 இருக்குது. இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இது ஓவர் வேல்யூ ஸ்டாக்காக நாம் அறிந்து கொள்ளலாம். அதுக்கடுத்து ஆறாவது பார்க்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா கிரெடிட் ஆக்சஸ் கிரே மீன். இது வந்து 25% உயரும் என கணித்துள்ளார்கள். கரண்ட் ப்ரைஸ் வந்து 1280 டு 1300ஆக உள்ளது. இதனுடைய டார்கெட் வந்து 1600ஆக ஃபிக்ஸ் செய்துள்ளார்கள். செக்டார் வந்து ஃபைனான்ஸு அண்டு NBFC தொழில்களை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். செக்டார் பி வந்து 29.41, share பி வந்து 154.30. இது ஒரு ஓவர் வேல்யூ stock அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது ஏழாவதாக பார்க்கக்கூடிய stock பார்த்தீங்கன்னா கேஎன்ஸ் டெக்னாலஜி. இது வந்து 32% உயரும் என கணித்துள்ளார்கள். கரண்ட் ப்ரைஸ் வந்து 4265. இப்போ வந்து டார்கெட் ப்ரைஸாக 8900 வரை கணித்துள்ளார்கள். எலக்ட்ரானிக்ஸ் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதனுடைய செக்டார் பி வந்து 103.57, share பி வந்து 132.47. இது ஒரு ஆவரேஜ் ப்ரைஸில் தான் இருக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எட்டாவது நம்ம பார்க்கக்கூடிய நிறுவனம் பார்த்தீங்கன்னா அலைடு பிளண்டர்ஸ் டிஸ்டில்லர்ஸ். இது வந்து பிரேவரிஸ் டிஸ்டில்லர்ஸ் தொழில்களை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இது 20% உயரும் என கணித்துள்ளார்கள். கரண்ட் ப்ரைஸ் வந்து 625 ரூபா டு 640இல் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது டார்கெட்டே 380 ரூபா தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டார்கெட்லாம் அச்சீவ் பண்ணி இது 2 மடங்கு உயர்ந்து விட்டது. செக்டார் பி வந்து 68.97, share பி வந்து 67.99. இப்பயுமே இது ஒரு ஆவரேஜ் ப்ரைஸில் தான் இருக்குது அப்படின்னு நாம் அறிந்து கொள்ளலாம். அதுக்கு அடுத்தது ஒன்பதாவதாக பார்க்கக்கூடிய share பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்க்கு. இது ஒரு ப்ரைவேட் செக்டார் பேங்க்கு. இது 15% உயரும் என கணித்துள்ளார்கள். கரண்ட் ப்ரைஸ் வந்து 1280 டு 1300 வரை ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. டார்கெட் வந்து 1450ஆக ஃபிக்ஸ் செய்துள்ளார்கள்.
இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 3,99,236 கோடி. செக்டார் பிஇ 20.73, share BE 15.36. இதனுடைய share ப்ரைஸ் வந்து ஆவரேஜ் வேல்யூவில் தான் இருக்குது. அதுக்கடுத்து 10வதாக நாம் பார்க்கக்கூடிய share பார்த்தீங்கன்னா டாடா கம்யூனிகேஷன். இது 25% உயரும் என கணித்துள்ளார்கள். கரண்ட் ப்ரைஸ் வந்து 1800 டு 1900இல் ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. டார்கெட் வந்து 2390 ஆக ஃபிக்ஸ் செய்துள்ளார்கள். டெலிகம்யூனிகேஷன் தொழில்களை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 51,274 கோடி. இது ஒரு mid cap share. Dividend yield வந்து 1.39%. செக்டார் பிஇ வந்து 47.98, share பிஇ வந்து 31.09. share ப்ரைஸு ஆவரேஜாக தான் உள்ளது. அதுக்கடுத்து யுனைடெட் ஸ்பிரிட்டு. இது வந்து பேவரிங் டிஸ்டிலர்ஸ் தொழிலை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதுக்கு வந்து 18% உயரம் என கணித்துள்ளார்கள். கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1450 டு 1500ஆக உள்ளது. இதனுடைய டார்கெட் வந்து 1820ஆக ஃபிக்ஸ் செய்துள்ளார்கள். இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 1,05,254 கோடி. செக்டார் பிஇ 68.97, share BE 64.29. இதனுடைய share ப்ரைஸ் வந்து ஆவரேஜ் ப்ரைஸில் தான் உள்ளது என தெரிந்து கொள்ளலாம். 12வதாக பார்க்கக்கூடிய share இந்தியன் பேங்க்கு. இது ஒரு பப்ளிக் செக்டார் பேங்க்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் ஒரு அறிமுகமான பரிச்சயமான கம்பெனி தான். இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து 790 டு 800 உள்ளது. இவங்க டார்கெட் வந்து 705 ரூபாயாக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த டார்கெட்லாம் இப்போ அச்சீவ் பண்ணி இன்னும் மேலே போயிடுச்சு. அதுக்கு அடுத்தது இது வந்து செக்டார் பிஇ பார்த்தீங்கன்னா 10.20, share பிஇ பார்த்தீங்கன்னா 9.43. share ப்ரைஸ் வந்து லோவில் தான் இருக்குது இப்பயுமே. dividend yield வந்து 2.6%. மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 1,06,322 கோடி. அதுக்கடுத்து 13வதாக பார்க்கக்கூடிய share பார்த்தீங்கன்னா ஸ்டீல் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா. இதை செயில்னு சொல்லுவாங்க. இது 15% உயரும் என கணித்துள்ளது. இது வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து 130 டு 140ஆக இருந்து வருகிறது. டார்கெட் வந்து 153ஆக ஃபிக்ஸ் செய்துள்ளார்கள். இது மத்திய அரசாங்க கம்பெனிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அயரான், ஸ்டீல் ஆகியவற்றை உற்பத்தி செய்து, தயாரித்து, விநியோகம் செய்து, விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா 54,481 கோடி. dividend ஈல்டு பார்த்தீங்கன்னா 1.21%. செக்டார் பிஇ வந்து 24.48, share பிஇ வந்து 21.31. இது வந்து ஒரு ஆவரேஜ் ப்ரைஸில் தான் இருக்குது. அதுக்கடுத்து 14வதாக நம்ம பார்க்கக்கூடிய share பார்த்தீங்கன்னா டிம்கம் India. இது வந்து கரண்ட் ப்ரைஸ் வந்து 3000 டு 3100 வரை ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. இது டார்கெட் வந்து 2750ஆக ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது வந்து டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணிருச்சு. ஆட்டோ ஆன்சலரிஸ் அண்டு பேரிங் தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். அதுக்கடுத்து 15வதாக பார்க்கக்கூடிய share பார்த்தீங்கன்னா BEML. இந்த share வந்து 15% உயரும் என நிறுவனம் கணித்துள்ளது. கரண்ட் ப்ரைஸ் வந்து 1700 டு 1800 வரை ட்ரேட் ஆகி கொண்டிருக்கிறது. இதனுடைய டார்கெட் ப்ரைஸ் வந்து 5390ஆக ஃபிக்ஸ் செய்துள்ளார்கள். இது ஸ்பிளிட் ஆகாததுக்கு முன்னாடி இதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அது ஸ்பிளிட் ஆன ரேட்டு இதை நம்ம பாதியாக எடுத்துக்கலாம். இது இன்ஜினியரிங் அண்ட் இண்டஸ்ட்ரியல் எக்யூப்மெண்ட் தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதில் வந்து நம்ம 15 share வந்து ICICI security நிறுவனம் கொடுத்துள்ளது. இதில் 3 கம்பெனி ஷேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட்டை அச்சீவ் பண்ணிடுச்சு. இன்னும் ஒரு 12 கம்பெனி இருக்குது. இந்த 15 ஷேர்களை ஏதாவது நீங்கள் ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்களா? இதை வந்து உடனே எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு சேரும். அதனால் நீங்கள் பலனடைய முடியும். அதே சமயத்தில் ஹைப்புங்கிற பட்டனை அழுத்தி விடுங்க. சப்ஸ்கிரைபர் வந்து 500 பேர் இருக்கிறவங்க மட்டும்தான் அதை பண்ண முடியும். அதை அழுத்தும் போது நம்ம video வந்து பல மடங்கு பெருகி சப்ஸ்கிரைபர் கவுண்டிங்கை அதிகரித்து சேனல் வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.